நாடே சுபிட்சமாக்கும் விருட்சம் கற்பக தருவளம் எனும் துணைப்பொருளின் கீழ் இந்த திட்டம் புதுக்குடியிருப்பு நகரில் ஆரம்பிக்கப்பட்டது. பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன, அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட தரப்பினர் நிகழ்வில் பிரசன்னமாக இருந்தனர்.
ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ගරු ජනාධිපතිතුමන්ට.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வடக்கில் பதினாறாயிரம் ஏக்கரில் தென்னை பயிரிடுவதை நோக்காக கொண்டு இந்த திட்டம் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் குறித்த அளவினை ஐம்பதாயிரம் ஏக்கராக அதிகரிப்பதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது.
රජය පැමිණීමත් සමග රුසියාවට මම ස්තුතිවන්ත වෙනවා. අපට ලබා දුන්නා එම් ඕ පී පොහොර අපි අමාත්‍යාංශයේ මගින් ඒ පොල් පොහොර රුපියල් හාරදාහක සහන ආධාරය දැන් ගොවියන්ට ලබා දෙනවා.
எம்ஓபி உரத்தினை எமக்கு வழங்கியதற்காக ரஷ்யாவிற்கு நாம் நன்றி தெரிவிக்கின்றோம். அந்த உரத்தினை நான்காயிரம் ரூபாவிற்கு விவசாயிகளுக்கு நிவாரணமாக வழங்குகின்றோம்.
ඔබට මේ හිමිකම ලැබෙනවත් එක්කම සියලුම පොල් පැල ඔබේ වගා භූමියට අපි අමාත්‍යාංශයෙන් නොමිලේ ලබා දෙන්න තියෙනවා.
தெங்கு பயிர்ச்செய்கைக்கு தேவையான தென்னங்கன்றுகள் இலவசமாக வழங்கப்படும். தெங்கு செய்கைக்கு நீர் வழங்க வேண்டுமாயின் அதற்காக ஒரு ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் வழங்க தீர்மானித்துள்ளோம்.
ඒ වගේම ඔබේ පොල් වගාවට ජල සම්පාදනය කරනවා නම් සුදු ජල සම්පාදන ඒ සඳහා අක්කරයකට අපි ආධාර මුදලක් රුපියල් තිස්දාහක් ලබා දෙන්න තීන්දුව කරලා තියෙනවා.
உரமானியத்தை எதிர்காலத்தில் தொடர்ச்சியாக வழங்குவது தொடர்பில் கலந்துரையாடி ஜனாதிபதியின் இணக்கப்பாட்டினையும் எட்டியுள்ளோம். இந்த துறைக்கென கொள்கை காணப்படவில்லை, ஒரு வேலை திட்டம் காணப்படவில்லை.
ඒ වගේම අපි පොහොර සහන ආධාරය අඛණ්ඩව ඉදිරියට දෙන්න මේ වෙනකොට අපි සාකච්ඡා කරලා සැලසුම් කරලා ජනාධිපතිතුමාගේ එකඟතාවය ලබා අපි මේ ක්ෂේත්‍රයට ප්‍රතිපත්තියක් තිබුණේ නැහැ.
யுனிடோ நிறுவனம் எமது நாட்டில் உள்ள துறை சார்ந்த நிபுணர்களுடன் கலந்துரையாடி ஐந்து வருடங்களுக்கான கொள்கை திட்டத்தை தயாரித்துள்ளது. அதனூடாகவே இங்கு தெங்கு துறையினை முன்னேற்ற உள்ளோம்.
කිසි වැඩපිළිවෙලක් අසවිරුදු උපාය මාර්ගයේ සැලැස්මක් ඇතුලේ තමයි මේ පොල් ක්ෂේත්‍රයේ සංවර්ධනය සැලසුම් කරලා තියෙන්නේ.
මේ පුදුකුඩුරුප්පු ප්‍රදේශය කියන්නේ ඉතාමත් දුෂ්කර සහ පසුගිය කාලේ.
வறுமை மற்றும் கஷ்டத்துக்கு மத்தியில் இந்த பகுதி மக்கள் தங்கள் வாழ்வினை கொண்டு செல்கின்றனர். வரலாற்றில் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக பாரிய விடயங்களை இழந்த மக்கள் வாழ்கின்ற பகுதியாகும். உறவினர்களை இழந்து பிள்ளைகள் இழந்திருப்பீர்கள். வீடு, சொத்து என அனைத்தினையும் இழந்த மக்களே இந்த பகுதியில் வாழ்கின்றீர்கள். அனைத்தையும் இழந்து இந்த பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு நல்ல வாழ்வினை வழங்க வேண்டிய நோக்கம் எமக்கு உள்ளது. விசேடமாக கடந்த தேர்தலில் மக்கள் எம்மீது வைத்திருந்த நம்பிக்கையை வெளிப்படுத்தியிருந்தனர். தற்போது நாம் எதிர்நோக்கும் சவால்கள் என்ன? எம்மீது நம்பிக்கை வைத்துள்ள மக்கள், எம்முடன் பயணிக்க ஆரம்பித்துள்ள மக்களை வெற்றியை நோக்கி கொண்டு செல்ல வேண்டியதே எமது எதிர்பார்ப்பாக உள்ளது. அதற்கான பல்வேறு துறைகளில் எமது பணியினை முன்னெடுத்து செல்கிறோம். முதலில் தமிழ் மக்களின் உரிமைகள் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். காணி உரிமை, மொழி உரிமை, கலாசார உரிமை, காணாமல் போனவர்களுக்கு என்ன நடந்தது என்பதனை தெரிந்து கொள்ளும் உரிமை என்பன அடிப்படை உரிமையாக நாம் காண்கிறோம். அந்த உரிமைகளை பாதுகாப்பதற்கான பல்வேறு வேலை திட்டங்களை நாம் ஆரம்பித்துள்ளோம். அவர்களின் பொருளாதார நிலைமையை உயர்த்த வேண்டியுள்ளது. கடந்த காலத்தில் ஏற்பட்ட பிரச்சனையினால் தமது பொருளாதாரத்தை இழந்த மக்கள் இங்கு வசிக்கின்றனர். ஆகையினால் பலமிக்க பொருளாதார நிலைமையை ஏற்படுத்திக் கொடுக்க வேண்டும். அது நமது பொறுப்பு. அதனை ஏற்றுக்கொள்ள நாம் தயாராக உள்ளோம். அது தொடர்பில் பல்வேறு வேலை திட்டங்களை ஆரம்பித்துள்ளோம். வடக்கினை கேந்திரப்படுத்திய புதிய தொழில் பேட்டைகள், வடக்கினை முன்னிலைப்படுத்தி புதிய சுற்றுலா மையங்கள், பயிர்செய்கையினை முன்னெடுப்பதற்கு தேவையான நீர் வசதிகளை வழங்குதல், அதன் பிரதான விடயமாக பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் விதமாக தெங்கு முக்கோண வலயத்தை உருவாக்கியுள்ளோம்.
பதினாறாயிரம் ஏக்கரில் தெங்கு பயிர் செய்கையை முன்னெடுப்பதற்கு இந்த அமைச்சு தீர்மானித்துள்ளது. பன்னிரண்டாயிரம் விவசாய குடும்பங்கள் இதன் மூலம் நன்மை பெற முடியும். பொருளாதார ரீதியில் மிகவும் பின்தங்கியுள்ளவர்கள் இதன் மூலம் தங்கள் பொருளாதாரத்தை முன்னேற்றுவதற்கான வழிவகைகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. கலாசார ரீதியில் எமக்கிடையில் ஒன்றிணைவு அவசியமாகும். அதற்கான ஒரு தினம் அறிவிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டின் மூலம் அதனை முன்னெடுப்பதற்கான செயற்பாடுகளில் ஈடுபடுகிறோம். பிரிந்துள்ள மக்களை ஒன்றிணைப்பதற்காக பாரிய பிரயத்தனங்களை மேற்கொள்கிறோம். எமக்கு எவ்வாறான நாடு தேவைப்படுகிறது. இங்குள்ளவர்களில் பெரும்பாலானவர்கள் தங்கள் வாழ்வின் பெரும்பகுதியை யுத்த காலத்தில் செலவழித்துள்ளார்கள். ஒவ்வொருவருக்கும் இடையிலான சந்தேகத்துக்கு மத்தியிலும் அவநம்பிக்கைக்கு மத்தியிலும் முப்பது வருடம் யுத்தம் இடம்பெற்றது. அது எமது நாட்டுக்கு ஏற்பட்ட துன்பியல் சம்பவமாகும். இதன் பிரதிபலனாக மக்களுக்கிடையில் விரிசல் ஏற்பட்டது, பிரிவினை ஏற்பட்டது. அதன் மூலம் இனவாத அரசியல் ஆரம்பமானது. வடக்கிலும் தெற்கிலும் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு இனவாதத்தை பயன்படுத்துகின்றனர். அவ்வாறான நிலைமையை கடந்த தேர்தலில் மக்கள் தோற்கடித்தனர்.
අන්න එම තත්ත්වය තමයි පහුගිය මැතිවරණවලදී මේ රටේ ජනතාව පරාජයට පත් කරේ.
வடக்கு தென்னை முக்கோண வலயத்தின் கீழ் வட மாகாணத்தின் முதலாவது விதை தேங்காய் உற்பத்தி அலகு பழைநகரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் இன்று காலை திறந்து வைக்கப்பட்டது. பெருந்தோட்ட கைத்தொழில் மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன உள்ளிட்டவர்கள் இதில் பங்கேற்றிருந்தனர். இதனிடையே முல்லைத்தீவு மாவட்டத்தின் வட்டுவாகல் பாலத்தின் நிர்மாண பணிகளுக்கான அடிக்கல் நாட்டு விழா ஜனாதிபதி தலைமையில் இன்று இடம்பெறவுள்ளது. பரதன் கராச்சி முல்லைத்தீவு வீதியின் நந்திக்கடலுக்கு அருகிலுள்ள குறித்த பாலத்தின் ஊடாக நாளாந்தம் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட வாகனங்கள் பயணிக்கின்றன. குறித்த பாலம் நீண்டகாலமாக புனரமைக்கப்படாதிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். இதன் விளைவாக பாலம் தற்போது மிகவும் பாதுகாப்பற்ற நிலையிலேயே காணப்படுகின்றது. இதற்கமைய வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் கீழ் ஒன்று தசம் நான்கு பில்லியன் ரூபாய் மதிப்பீட்டில் குறித்த பாலத்தை புதிய இருவழி பாலமாக நிர்மாணிப்பதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளது.